ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சைதாப்பேட்டை வடகறி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். சாதத்தோட கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. சூப்பரான இந்த சைதாப்பேட்டை வடகறியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அரை கப் போல கடலைப்பருப்பை ஒரு ஒரு மணி நேரம் போல ஊற வச்சிருக்கேன். அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் போல கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுக்கலாங்க. நான் இந்த கப்ல தான் மெஷர் பண்ணி வச்சிருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு கடலைப்பருப்பு எடுத்து நம்ம உடைச்சு பார்க்கும்போது ரெண்டா உடையணும். அந்த மாதிரி ஊறி வந்தாதான் சரியான பக்குவத்துல இருக்கு. இப்போ நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பை தண்ணி இல்லாம சுத்தமா வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாங்க. இப்ப கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே நான் வந்து மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிட்டேன். இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கலாம். பருப்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கலந்து விட்டு கலந்து விட்டு அரைச்சி விட்டீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி அரைப்பட்டுரும். தண்ணி வந்து சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஆயில்ல போட்டு பொரிச்சு எடுக்கும் போது ரொம்ப எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க. இப்ப அரைச்ச கடலைப்பருப்பை நம்ம ஆயில்ல போட்டு பக்கோடா பொரிக்கிற மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சூடான ஆயில்ல நான் போட்டுக்கிறேங்க. நான் இந்த மாதிரி ஸ்பூன்ல வந்து உதுத்து விட்டு போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க வடை மாதிரி தட்டி கூட போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இதை எப்படியும் உடைச்சு தான் விட போறோம். அதனால நான் இந்த மாதிரி தான் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம ஆயிலோட சலசலப்பு அடங்குற வரைக்கும் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம போட்ட பக்கோடா எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிடுச்சு. இப்ப நம்ம வெளியே எடுத்துருவோம். இப்ப நான் எல்லா கடலை பருப்பையும் இது போல நான் பொரிச்சு எடுத்துட்டேங்க. இப்ப இது இருக்கட்டும். இடிகல்லுல சின்னதா ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ வந்து சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா வந்து இடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடிச்சிட்டு நம்ம கடைசியா வடகரியோட சேர்த்துறனால ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால கண்டிப்பா இதை மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணுங்க. இப்ப நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே நான் இடிச்சு தனியா எடுத்துட்டேங்க. இப்போ அதே இடிக்கல்லுல ஒரு இருபது பூண்டு, ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, நாலு பச்சை மிளகாய் சேர்த்து அதே போலவே நம்ம இடிச்சு எடுத்து வச்சுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கறதுனாலும் நீங்க சேர்த்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி இஞ்சி பூண்டை தட்டிட்டு சேர்த்து பாருங்க, ஃப்ளேவரும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப இடிச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயையும் நான் தனியா எடுத்து வச்சுட்டேங்க. பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கிராம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் போல சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சோனியே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே இதோடவே நம்ம இடிச்சு வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்து பொடியோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க.
இதோடவே ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதோடவே மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்காம கூட செய்யலாம். இப்போ தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இதோடவே நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். கடலை பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம வடகறிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டரை கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம பருப்பு வந்து வெந்து வரும்போது நல்லா தண்ணி எல்லாம் உறிஞ்சு நம்மளோட வடகறி நல்லா கெட்டியா கிடைக்கும். அதனால தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸஸாவே சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டேன். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கிறேங்க. புதினா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் போல நம்ம வடகரியை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல நம்மளோட வடகறி கொதிச்சிட்டு இருக்கு. நல்ல டேஸ்டியான வடகறி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த டைமிங்ல நம்ம பருப்பெல்லாம் அப்படியே மெதுவாக கரண்டி வச்சு உடச்சி விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டி கெட்டியா போடாம உதுத்து தான் போட்டிருக்கோம். அதனால ஈஸியாவே உடைக்கிறதுக்கு வரும். இப்போ நான் வந்து ஃபுல்லா உடச்சி விட்டுட்டேன். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம தட்டி வச்சிருக்கிற பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பில் வச்சிருவோம். அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே அடுப்பில் வச்சிருந்தேங்க. நம்மளோட டேஸ்டியான வடகறி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்ல இருந்து இறக்கிடுவோம். கடைசியாக மல்லித்தழை தூவிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு இவ்வளோ கெட்டியாக வேண்டான்னா நீங்கள் இன்னும் கூட தண்ணியாக இருக்கும்போதே ஸ்டவ்வை வந்து அணைச்சிக்கலாம். நல்லா டேஸ்டியான சூப்பரான வடகறி ரெடி ஆயிடுச்சுங்க. தோசைக்கும் இட்லிக்கும் சாதத்துக்கும் பூரி சப்பாத்திக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாத்தோடையுமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்டியான சைதாப்பேட்டை வடகறியை நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் இதே மெஷர்மெண்ட்ஸில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.